போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்,
நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்,
நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்,
நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.
கண்டிக்கிறோம், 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 ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டிக்கிறோம், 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 ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டிக்கிறோம். நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு, ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு நீதி வழங்கு, ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு நீதி வழங்கு. பாரதிய ஜனதா.
வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்,
அண்ணல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்,
அண்ணல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்,
அண்ணல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம்,
தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ரெட்டமலை சீனிவாசனுக்கு,
ரெட்டமலை சீனிவாசனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
போராளி ஆம்ஸ்ட்ராங்குக்கு,
போராளி ஆம்ஸ்ட்ராங்குக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வெற்றி.